இன்னைக்கு சட்டமன்றத்திலிருந்து ஆளுநர் ஆர் என் ரவி வேக வேகமாக வெளியேறி இருக்கிறார். இந்தி பாட்டை முதல்ல போடுங்க, தமிழ் பாட்டை அப்புறமா போடுங்கன்னு ஆல்ரெடி அஞ்சாறு தடவை அவங்க கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அவங்க கேட்கறதா இல்லை. என் பேச்சுக்கு மதிப்பில்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை, நான் கிளம்புறேன்னா அவர் கிளம்பிட்டாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை முதல்ல பார்க்கும்போது உங்களில் சிலருக்கு இப்படி தோணிருக்கலாம், ஒரு புறாவுக்கு போறாங்கிற மாதிரியே ஒரு பாட்டுக்கு எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா, என்னடா இது அக்க போரா இருக்குதுன்னு கூட உங்களுக்கு தோணலாம். இங்கே தான் சங்கிகளோட பித்தலாட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். சங்கிகள் தூக்கி பிடிக்கிற கொடூரமான பழக்க வழக்கங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களை பற்றியெல்லாம் நாம விமர்சனம் வச்சோம்னா இதில் கொஞ்சம் மாற்றம் பண்ணணும், இல்லைன்னா இதை முழுசாக கைவிட்டணும் அப்படின்னு எதையாவது நாம பேசணும்னா அவ்வளவுதான், அத்தனை சங்கிகளும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பானுங்க. ஐயையோ அதெல்லாம் மரபு, மரபு எல்லாம் எந்த மயரானாலையும் மாற்ற முடியாது. ஆகமத்தில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு கூட எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு போன அந்த மரபு ஆகமா இன்னும் ஈர வெங்காயத்திலாம் ஏதாவது இத்து நூட்டு சேஞ்ச் பண்ணிட்டா அவ்வளவுதான், சாமி கண்ணை குத்திரும், தெய்வ குத்தமாயிரும், அப்புறம் அவ்வளோதான் பாரதமே அழிஞ்சு போயிரும்னு அப்படி ஒப்பாரி வைப்பானுங்க. அதுவே அவனுங்களுக்கு நாம் ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஏ இது இங்கே ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மரபுப்பா, ஃபாலோ பண்ணுங்க நீங்கள் அப்படின்னம்னா அவ்வளவுதான். மரபாவது மயராவது எவன் சொன்னது, நாங்கள் சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும்னு ஒரே முறுக்கா முறுக்குவானுங்க. இப்போ மாட்டுக்கறிக்கு அப்படித்தானே முறுக்குறானுங்க. மாட்டுக்கறி எல்லாரும் சாப்பிட்ற ஒரு ஐட்டம், ரொம்ப நாளாக நம்ம ஆளுகளோட உணவு பழக்க வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான்னா எந்த சங்கியாவது அதை ஒத்துக்கிறானா? நோ. சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, மாடு வெட்டினீங்கன்னா உங்களையும் வெட்டிடுவோங்கிற ரேஞ்சுக்கு தான் அவனுங்க பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் சங்கிகளோட பித்தலாட்டம்ங்கிறது. ஆளுநர் ஆர் என் ரவியும் அதைத்தான் செஞ்சிருக்கிறாரு. ஸோ ஆளுநர் ஆர் என் ரவி இன்னைக்கு டக்குன்னு கோவப்பட்டு பட்டுன்னு எந்திரிச்சு போனதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நாம் வாழ்கிற இந்த பாரதம்ங்கிறது மானம், ரோசம், கௌரவம், இதுக்காக மட்டுமே வாழ்கிற மானாவரியா கவரிமான் ராஜாக்கள் இருக்கிற ஒரு புனிதமான மண்ணு. உப்பு சப்பு இல்லாத மேட்ருக்கெல்லாம் இந்த ஊர்ல முறுக்கிட்டு கிடப்பாங்க. பத்திரிக்கையில மூணாவதா பேர் போட்டிருப்பாங்க, பேர் போடாம இருக்க மாட்டாங்க, மூணாவதா போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்காகவே அந்த கண்ணாலத்துக்கு போக மாட்டாங்க, அவங்களோட அண்ணன் தண்ணி புழங்க மாட்டாங்க, பேச்சுவார்த்தை இருக்காது, எதுவுமே இருக்காது. பத்திரிக்கையில மூணாவதா பேர் போட்டதுக்கே இப்படி முறுக்கிக்கிட்டு இருக்கிற இந்த பாரதத்துல தானே இந்த ஆளுநர் இருக்கிறாரு. ஸோ இவர் இப்படி முறுக்கிறதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. அதனால தான் சொல்றேன், இவரோட இந்த சை செய்கையில சீரியஸா பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ரைட், அவ்வளோதானே, வீடியோ முடிஞ்சிருச்சு தானாங்கிறீங்களா? அதுதான் இல்லை, ஆளுநருடைய செய்கையில தான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் போட்டுட்டு வந்தார்ல ஒரு சட்டை, யார் அந்த சார் அப்படிங்கிற வாசகம் பொறித்த அந்த சட்டை, அதுல பேசுறதுக்கு மானாவரியா மேட்ருகள் இருக்குது, பேசுவான். ஆக்சுவலா இன்னைக்கு இந்த ஆளுநருடைய வெளிநடப்பை பத்தி பொதுவா சொல்லப்படுற நியாயம் என்னன்னா, இன்னைக்கு எப்படியும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தை சட்டசபையில பெரிய விவாதமாக்குவாங்க, அதுல ஆளுங்கட்சி பதில் சொல்லும் போது ஒரு தப்பு நடந்துருச்சு, ஆனா குற்றவாளி நாங்க மட்டும் கிடையாது, அதுல ஆளுநருக்கு பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு அவரையும் இதுல கோத்து விடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஆளுநர் பிச்சுக்கிட்டு ஓடிட்டாரு அப்படின்னு எல்லாரும் பொதுவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது அடிப்படையிலேயே தப்பு. ஏன்னா இன்னைக்கு வெறுமனே ஆளுநர் உரை மட்டும்தான். ரொம்ப நாளா பூட்டி கிடக்கிற சட்டமன்றத்தை திறந்து கூட்டி பெருக்கி ஆளுநரை கூப்பிட்டு உரை நிகழ்த்த சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அது கூடவே இன்னும் சில சம்பிரதாய நிகழ்வுகள் இருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்தில் எந்த விவாதமும் கிடையாது. விவாதங்கள் இருந்து அதை உட்கார்ந்து ஆளுநர் வேடிக்கை பார்த்தா தானே அவரை அசிங்கப்படுத்த முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் வந்த ஆளுநரை ஏன் விடணும்னு காங்கிரஸ்காரங்கெல்லாம் சில பேர் அவரை சுத்தி கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க. ஆனா பிரதானமா இன்னைக்கு எந்த விவாதமும் இருக்காது. அதனால ஆளுநர் கோவிச்சுக்கிட்டு போனதெல்லாம் பாட்டுக்காகவும் பழைய பஞ்சாயத்துகளுக்காகவும் தான். புதுசாலாம் அவர் ஒன்றும் பயப்படலை. இதுல முக்கியமான மேட்ரே என்னன்னா, எடப்பாடியார் எதுக்காக இன்னைக்கு யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த வாசகம் பொறிச்ச சட்டையை போட்டுக்கிட்டு வந்தாரு அப்படிங்கிறது தான். ஏன்னா சட்டமன்றத்தில் இன்னைக்கு விவாதம் கிடையாது, அது நாளைக்கு தாங்கிறது நம்ம எல்லாத்த விட எடப்பாடியாருக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் அந்த சட்டையை போட்டு வந்திருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? ஆளுநர் உரையின் போது அதை காட்டி ஆளுநர் அசிங்கப்படுத்துறதுக்காக எடப்பாடி முயற்சி பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்கலாமா? வாய்ப்பு இல்லை தானே அதுக்கு. ஏன்னா என்னதான் எடப்பாடியார் எங்களுக்கு பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை எதுவும் கிடையாதுன்னு ஏழு எட்டு தடவை திரும்ப திரும்ப சொல்லிட்டாலும் ஆல்மோஸ்ட் பாதி அதிமுக காரங்களே அதை நம்பலை. அப்புறம் நாம எப்படி நம்ப முடியும்? அதெல்லாம் உள்ளுக்குள்ள ஒட்டு உறவெல்லாம் இருக்க தான் செய்யுது. அவங்க என்னைக்கு வேணும்னாலும் கட்டி பிடிச்சி முத்தி முத்தம் கொடுத்துக்குவாங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்பாவி அதிமுக காரங்களுக்கு வேணுமா அது தெரியாம இருக்கலாமே தவிர ஆல்மோஸ்ட் மற்ற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பிஜேபி அப்பாயிண்டட் ஆளுநரையே எடப்பாடி அசிங்கப்படுத்துவாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தானே. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி தெரியாதனமா இன்னைக்கு அந்த சட்டையை போட்டு வந்துட்டாரு. ஆக்சுவலாக அந்த சட்டையை நாளைக்கு தான் போடணும். என்ன கணக்குல என்ன நினப்புல இன்னைக்கே அந்த சட்டையை போட்டு வந்தாருன்னு தான் அவருக்கே தெரியல. இந்நேரம் கமுந்து படுத்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு. நாம பிஜேபி எதுக்குறோம்னு அப்பாவி அதிமுக காரன் நம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரியே நாம இன்னைக்கு போட்டுக்கிட்டு போன சட்டையை வச்சு நம்ம எஜமானர்களும் டெல்லி மேலிடமும் நம்பிட்டா அப்புறம் நம்ம நிலைமை என்னவாகிறதுன்னு இந்நேரம் எடப்பாடியார் கதறிதான் அழுதுகிட்டு இருப்பாரு. இந்த சட்டையை இன்னைக்கு போடக்கூடாது நாளைக்கு தான் போடணும்னு நமக்கு தான் தோணலை. சரியே, நம்ம கூட இருந்த கூமுட்டைகள் யாருக்குமே தோணலையே, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு எடப்பாடி பெரிய குழப்பத்துல தான் இந்நேரத்துக்கு இருப்பாரு. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எடப்பாடிக்கு ஒரு மாதிரி உற்சாகம் கொடுக்குற மாதிரியான நிகழ்வுகள் இப்போ ஒரு பத்து இருபது நாளாக தான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த பக்கம் விஜய் அரசியல் ஒரு மாதிரி காமெடியா போய்கிட்டு இருக்குது. அண்ணாமலை ஆல்மோஸ்ட் எடப்பாடி காலில் விழுந்துட்டாரு. ஆளுங்கட்சிக்கு எதிரான சில பல நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே சேர்ந்து எடப்பாடிக்கு ஒரு விதமான உற்சாகத்தை கொடுத்துருக்குது. இந்த உற்சாக சூழ்நிலையில இப்படி ஒரு தப்பை பண்ணி டெல்லி மேலிடம் கோச்சுக்கிட்டா அப்புறம் எல்லாம் கெட்டு நாசமா போயிடாதா? அப்புறம் எடப்பாடி கன்ஃபார்மா புலம்ப தானே செய்வாருங்கிறான். அண்ணாமலை விஜய்க்கெல்லாம் வேற நாதியே கிடையாது, இவரு காலில் விழுகிறது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழிங்கிற நிலைமை மெல்ல வந்துகிட்டு இருக்கும் போது இவர் பீதி அடைகிற மாதிரி ஒரு வேலையை இவரே செஞ்சா அது எப்படி உருப்படுங்கிறத தான் நான் கேட்க வர்றத. எனக்கு தோணுன இந்த விஷயம் எடப்பாடியாருக்கு தோணாமலா இருந்திருக்கான். ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல அவர் அதற்குண்டான குட்டிகரணங்களை அடிப்பாரு, அதை பார்த்து ரசிப்போங்கிறேன். மற்றபடி இபிஎஸ் தான் இன்னைக்கு தப்பான சட்டையை போட்டு வந்தாரே தவிர அந்த பக்கம் விஜய் இன்னைக்கு சரியான வேலையை பார்த்து விட்டாரு. ஐ மீன் அறிக்கையை கரெக்டா வெளியிட்டுட்டாரு. ஏப்பா எப்ப பார்த்தாலும் கடைசியா தான் வருவியா, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவியா, பழைய படத்துல போலீஸு கடைசியில தான் வருமே, அந்த மாதிரி தான் கட்டம் கடைசியா வந்து தான் அறிக்கை விடுவியா, நீ அரசியல்வாதியா என்ன அப்படின்னு விஜயை பார்த்து நம்மள மாதிரி ஆட்கள்லாம் ஏகப்பட்ட தடவை கேட்டோம்ல. நம்மள மாதிரி ஆட்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு சம்பவம் நடந்த மூணே மணி நேரத்துல, ஐ மீன் ஆளுநர் கோவிச்சுக்கிட்டு போன மூணு மணி நேரத்துக்கு உள்ளேயே அவரு அதுக்கு எதிரான அறிக்கையை விட்டுட்டாரு. தமிழ்நாடு அரசு அதுக்குண்டான பொறுப்புணர்வோட நடந்துக்கணும், ஆளுநர் தமிழ்நாட்டின் மரபை மதிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு பொத்தம் பொதுவா உருட்டி இருந்தாலும் அறிக்கையை இமீடியட்டா விட்டாருன்னு வைங்க. அது பொத்தம் பொதுவான ஒரு வெத்த அறிக்கைங்கிறதுனால அந்த அறிக்கையை பத்தி நாம டிஸ்கஸ் பண்றதுக்கெல்லாம் அதுல ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த அறிக்கையில் இருக்கிற சில கருத்துக்களை வச்சு விஜய் ரசிகர்களுக்கு சொல்றதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் பாதிக்கப்பட்ட அந்த விஷயத்துக்காக ஆளுநரை போய் பார்த்தார் இல்லையா விஜய். அப்போ நான் உட்பட இன்னும் பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநரை போய் பார்க்கறது தான் ஆகச்சிறந்த சம்பிரதாயம்ங்கிறத, இந்திய அரசியல்லையே ஆகச்சிறந்த சம்பிரதாயம்ங்கிறத ஒரு பிரச்சனைக்காக ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுக்கறது தான், கோரிக்கை வைக்கிறதா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு எதிராக விஜய் ஃபேன்ஸ் அந்த பக்கம் நிறைய பேர் முறுக்கி தள்ளி இருந்தாங்க. குறிப்பா புதுசா அரசியலை கவனிக்கிற, அரசியல்னா என்னன்னே தெரியாத ஆர்வ கோளாறு விஜய் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் அது சம்பந்தமா பொங்கி இருந்தாங்க. பேரலா இன்னொரு கேள்வியும் விஜய் ரசிகர்களை செமத்தியா டென்ஷன் பண்ணி விட்டுருந்தது. ஆளுநரை போய் பார்க்கறதெல்லாம் சரியா, வெளியில தானே பத்திரிகையாளர்லாம் நின்னாங்க, அவங்கள பார்த்துட்டு போக வேண்டியதானே, அவங்கள பார்த்து என்ன பயமா உங்க தலைவனுக்கு அப்படின்லாம் அவங்கள உசிப்பி கூட அவ்வளவுதான். விஜய் ரசிகர்கள் வெறி கொண்ட வேங்கையா பாஞ்சி பெறாண்டிட்டாங்க. எதுக்காக பத்திரிகையாளர்களை எங்க தலைவர் சந்திக்கணும், அவங்க கிட்ட போய் இந்த பிரச்சனையை பத்தி பேசினா அவங்க உடனே பிரச்சனையை தீர்த்துற போறாங்களா? ஆளுநரால தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்னு விஜய் நம்புறாரு, அதனால அவர்கிட்ட போயே மனு கொடுக்குறாரு, அவ்வளவுதான். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒருத்தர் புதுசா ஒரு நடைமுறையை கையாண்டா, புதுசா ஒரு ஐடியாவை கொண்டுகிட்டு வந்தா அவங்கள ஆதரிங்க, சும்மா திட்டிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இவனுங்க மற்றவங்களையெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இன்னும் பல விஜய் ரசிகர்களின் ஆதரவு வேற. இவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றது என்னன்னா, ஆளுநர் போஸ்ட்டுங்கிறது எப்பேற்பட்ட டம்மி போஸ்ட்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு உங்க தலைவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையை போய் படிங்க. அதுலயே அவர் வேளாவரியா விளக்கி இருக்கிறாரு. தமிழ்நாட்டோட மரபு என்னவோ அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், உங்களுக்குன்னு தனிப்பட்ட உரிமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு அவரே அதுல விளக்கு விளக்குன்னு விளக்கி இருக்கிறாரு. அதை போய் பாருங்க. தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்கறத படிக்கணும், அவங்க போடுற பாட்டுக்கு எந்திரிச்சு நிற்கணும், அவங்க அனுப்பி வைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு அவங்க நீட்டுற இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதான் ஆளுநருடைய வேலை, ஆளுநருடைய அதிகாரம் எல்லாமே அவ்வளவுதான். அதிகபட்சமாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்புகிற சட்டங்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காம, ஐ மீன் கையெழுத்து போடாமல் அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம், காலதாமதப்படுத்தலாம், அவ்வளவுதான். அதிகபட்சமாக ஆளுநரால் செய்ய முடிஞ்சதுங்கிறது அவ்வளவுதான். அரசியலில் நிர்வாக ரீதியாக அவரால் வேற எதுவும் செய்ய முடியாது. அதனால உங்க தலைவர் அன்னைக்கு போய் பார்த்தது கிரிமினல் வேஸ்ட்டுங்கிறதையெல்லாம் கூமுட்டைகள் புரிஞ்சுக்கங்க. ரசிக மனப்பான்மையை விட்டுட்டு அரசியல்னா என்னன்னு கவனிங்க. அப்போதான் ஒரு அஞ்சு பேராவது உங்களை மதிப்பாங்க. இல்லைன்னா சீமான் தம்பிகளை விட நீங்க பெரிய சில்லற பசங்களா மாறிடுவீங்க, பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக நீங்களும் மாறிடுவீங்க, உங்க தலைவரையும் நீங்க மாத்திடுவீங்க. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கோவப்படணும். அதே மாதிரி பத்திரிகையாளர்களை பார்த்து விஜய்க்கு பயமான்னு உங்களை உசுப்பி விடுற மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. அதுக்காகலாம் கோவப்படக்கூடாது. மார்ச் ஏப்ரல் வாக்கில் கண்டிப்பாக சந்திப்பார்னு ஏதாவது குத்து மதிப்பாவது பதில் சொல்லணும், கோவப்படக்கூடாது. இல்லைன்னா சீமான் தம்பிகளை பார்த்து கத்துக்குங்க. அந்த பக்கம் அண்ணா அளக்கிற பீத்த கதைகளுக்கெல்லாம் அவனுங்க எப்படி கோவப்படாமல் உசுரை கொடுத்து முட்டு கொடுத்து கட்டி காப்பாற்றி வச்சிருக்கிறானுங்க. கத்துக்குங்க, கத்துக்கிடணும். அரசியல்ல கத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். மற்றபடி என்னதான் ஆட்டுக்கு தாடி எதுக்கு நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு சங்கிகளை தவிர மற்ற எல்லாரும் சொன்னாலும் அதுக்கு சொல்லப்படுற நியாயம் என்னன்னா, ஜனநாயகத்தில் அதிகாரம்ங்கிறது யாருக்கும் மோனோபோலியா இருக்கக்கூடாது. என்னதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒரு சட்டத்தை இயற்றினாலும் டைரக்டா அதை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒரு செக் பாயிண்ட் வேணும். செக் பாயிண்ட்டுக்கு அப்புறமா தான் அந்த சட்டம் அமலுக்கு வரணும். அப்போதான் நல்லா இருக்கும். ஜனநாயகத்தில் அதிகாரம் மோனோபோலியானா அது விளங்காது அப்படிங்கிறதான் அதுக்கு சொல்லப்படுற நியாயம். அது ஒரு வகையில் உண்மையும் தான். ஆனால் பிராக்டிக்கலாக ஆளுநர் பதவிங்கிறது அப்படி நடக்கலை. அந்த செக் பாயிண்டாக மட்டும் அது இல்லை, பேரலல் கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரியான ஒரு விஷயமாகவும் ஆளுநர் பதவிங்கிறது இன்னைக்கு தேதிக்கெல்லாம் இருக்குது. ஆல்மோஸ்ட் பிஜேபி ஆளாத அத்தனை மாநிலங்கள்லையும் அதுதான் நடக்குது. அதுதான் இனிமேலும் ஆளுநர் நாட்டுக்கு தேவையாங்கிற அந்த கேள்வியை இன்னும் மூர்க்கமாக கேட்க வைக்குது. அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.